ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஆறுமுக அரங்கா என்கின்ற அனுதின ஜபதபம் அற்புதம் தரும். ஆறுமுக அரங்கான்னு இந்த வார சுவடியில் சொல்லியிருக்காங்க. அதனால் ஐயா கிட்ட நம்ம வேண்டுதல் வைக்கணும். ஓம் சரவண ஜோதியே நமோ நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஆறுமுக அரங்கமகானின் குருவார அருளாசி நூல் பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. கருணை மிகுந்த ஞான குடிலை கந்தனே கட்டளையிட்டு அருள ஆறுமுக அரங்க மகான் யானும் அற் அமைத்தேன் பிரணவ குடிலை. ஆகவே அன்னதானம் துவக்கி அருட்ஜோதி வழிபாடு என்கின்ற மகான்களின் மகா பூஜை தொடர மகா சக்திகள் பட வேலனும் இறங்கி இறங்கி ஏழாம் படை வீடாக்கிட இனிதே அரங்கனும் பெருமை பாடி வரங்களாக அருட்சுவடி மூலம் வழங்குவேன் குருவார அருளாசி. ஆசியதும் விஸ்வாவசு நல்லி திங்கள் அருளுவேன் முதல் குருவார ஆசியாக வாசி வென்ற ஞானிகள் படைகள் வலம் வந்து பிரணவ குடிலை குடிலை காத்து வருதல் உற கும்பிட்டு குருவே என போற்றி நாடி தேடி வரும் மக்களுக்கு ஞானிகளோடு வேல வேலனார் ஆசி ஆசியும் அரங்கமகான் என் ஆற்றல் மிக்க சரவண ஜோதி வழி வசமாகியும் வரமாகியும் கிட்டி வளர்ச்சி மாற்றம் வந்தடையும். அடையவே தானென்ற ஆணவமும் அழிந்து பரிபக்குவமும் தானாக தடையற கிட்டி தரும வழிதனை தரணியில் தொடர அருள் புரியும். அருள் தரும் நல் ஆக்கமும் தரும் அரங்கன் என் குடில் அமுதாம் அருள் அமுதை உண்டு வருவதுடன் அன்னதான மகா சேவை தன்னில் தன்னிலே பொருளுதவி செய்து தன்வினை வெல்லும் முயற்சியாக மண்ணுலகில் மக்கள் யாவரும் மனமுவந்து செயலை காண காணவே மா தரும சக்தியும் கலிதனில் நிரம்பி மாற்றம் ஞானயுகம் மாற்றமாகவும் ஞான பண்டிதன் வெளிப்பட்டு வரும். வருகின்ற ஞான ஆட்சி காலமாக வையகம் தேற்றம் பெறும். ஆறுமுக அரங்கா என்கின்ற அனுதன ஜபதபம் அனுதின ஜபதபம் அற்புதம் தரும். குருவார அருளாசி முற்றே சுபம். ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.